அதிமுகவில் இருக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதிமுகங்கிற ஒரு வார்த்தைக்காக அவங்க பணத்தை பல விஷயத்தை செலவழிச்சு அதை வாங்கியிருக்காங்க, கையில் வாங்கியிருக்காங்க. அது எப்படி எப்படி செலவழிச்சு அவங்க அவங்க கைக்கு போச்சுங்கிறது ஊருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், ஆனால் வெளியே சொல்ல மாட்டீங்க. அது மாதிரி தான் நடந்திருக்கு. நாங்கள் வந்து அதிமுகவோட ஒரிஜினலாக அதிமுக, நான் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் சொல்லி கேட்டுக்கிறேன். நான் அறுபத்தி ஏழுல எம்ஜிஆர் மன்றம் ஆரம்பிச்சேங்க. நான் வந்து OPS கூட தான் இருக்கேன். OPS நிற்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து அம்மா வந்து OPS மூணு தடவை வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அது அந்த அம்மா ஏற்றுக்கிறக்கூடிய ஒரே தலைவர் முதல் அவர் தான். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய வந்து அம்மா வந்து அவரை வந்து பெருசாக அவங்க ஏற்றுக்கிட்டு பெரிய பெரிய அளவில் கொண்டு வந்தாங்க. அம்மா கொண்டு வந்தது ஒரே ஆள் OPS தான். வேற என்ன சொல்றேன்
இப்ப கட்சியை தலைமையத்தை அடிச்சு நொறுக்குவங்களை எப்படிங்க சேர்க்க முடியும் அப்படின்னு இருக்காரு எடப்ப edappadi.
அப்படி சொல்லியிருக்காருல, அதுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்றேன். அதிமுகவில் வந்து அம்மா இருக்கப்போ சரி, தலைவர் தலைவர் அம்மா இருக்கப்போ ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருந்தாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களை இருந்தாங்க. அதாவது தலைமை கழகத்தை ஆட்சி நோக்கிறத மட்டும் திருப்பி திருப்பி பேசினாரு. வடநாட்டில் ஆறு கொலை நடந்திருக்கு. ஆறு கொலையில ஒன்றரை லட்சம் பேர், ஒன்றரை லட்சம் கோடி இருக்குல்ல, அது யார் பேரா வந்துச்சா? யார் பேர் வந்துச்சு? ஒன்றரை கோடி அதிமுக இருக்க அது பேர் யார் பேருமே அந்த கொலை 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 வரல. ஆறு பேர் கொலை கொலை நடத்தல, ஒரே ஒரு ஆள் பேர் மட்டும் தான் வந்துருக்கு. அது யார் பேரும் உங்களுக்கே தெரியும், அதை பார்த்துக்கோ.
ஒருங்கிணைப்பு தான் உங்க முடிவு.
ஆமா ஆமா ஆமா, சந்தேகம் கிடையாது. அதாவது ஒரு தலைவனா இருக்கவங்க கூடிய தகுதி என்னன்னு சொன்னா மன்னிச்சு ஏற்றுக்கிறக்கூடியவன் வந்து தலைவன், உண்மையான தலைவன். அம்மா தலைவர் வந்து தலைவர் காலத்தை வந்து மதுரை முத்தண்ணன் வந்து சொன்னார், இந்த மாதிரி ஆயிரம் என்ன என்ன படம் உலகம் சுற்றி வெளியே வந்து நான் சீலை சீலை கட்டிக்கிறேன்னு சொல்லி சொன்னார்.
உலகம் சுற்றி வாலிபன் படத்தை வெளியிட மாட்டேன்னு.
அவருக்கு கடைசியில் உலகம் சுற்றி வெளியேறி அவருக்கு சீலை நிறைய பேர் அனுப்பி விட்டாங்க. அப்படிப்பட்ட ஆளை தலைவர் சேர்த்துக்கிட்டார். அப்படி கட்சியை சேர்த்து மேயராக்கினார். அதற்கு அடுத்த வழியா இருந்தா அம்மா வந்து இந்த அம்மா வந்து சொன்ன எஸ்டி நமது கழகம் ஆரம்பிச்சாரு, அவரையும் ஏற்றுக்கிட்டாரு. அம்மா வந்து காளிமுத்தண்ணே ஒரு கூட்டத்தை ரொம்ப ரொம்ப தரக்குறைவா பேசினாரு. அவங்களெல்லாம் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க. அதே உண்மையான தலைவர் கல்யாணம். இன்னைக்கு இருக்க அவருக்கு தலைவரே கிடையாது. தலைவருக்கு உண்டான தகுதி அவருக்கு கிடையாது.
சரி, இன்னும் பலரும் போய் பல மாவட்டம் சந்திக்கிற வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா நிச்சயமா எல்லாருமே வந்து அதாவது நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது Sengottaiyan வந்து அவரை பாக்குறாங்கன்னு சொன்னா அவர் எதுக்காக பாக்குறாங்க? அவருடைய கோரிக்கை, அவர் சொல்ற நல்ல வார்த்தை நல்லா இருக்கு. இது OPS என்ன சொல்றாரோ அதே தான் செங்கோ Sengottaiyan சொல்றாரு. இப்ப நாங்களாம் Sengottaiyan பார்க்க காரணமே வந்து OPS சொன்ன கருத்தை அவர் வலியுறுத்த இருக்கிற காரணத்தை நாங்களும் போறோம்.
சரி, ஓகே.
இதை நான் இது ஒன்றும் நல்லா கட்டுக்கோங்க. அடிக்கடி வந்து edappadi சொல்றாரு, தலைமை கழகத்தை ஆட்சி இருக்கணும், ஆட்சி ஆட்சி இருக்கணும்னு சொல்லி. அதுக்கு பதில் இந்த வார்த்தை நீங்க கட்டாயமா போறா இருந்தா போடுங்க, மொத்தம் போட முடியும்.